Hi all, welcome back to our channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இது எப்போ எடுத்த வீடியோ அப்படின்னா, சிவராத்திரிக்கு முதல் நாள் எடுத்த வீடியோ. நாங்கள் எல்லாருமே குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இங்கேருந்து நம்ம போகணும் அப்படின்னா கோவில்பட்டி, சாத்தூர் கோவில்பட்டி தான் எங்களோட குலதெய்வம் இருக்க ஊர். அவ்வளோ தூரம் எங்களால் வந்து ஒரு நாளில் ட்ராவல் பண்ண முடியாதுன்றக்காக முதல் நாள் அம்மா வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். ஈவினிங் தம்பியை ஸ்கூலில் போய் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊருக்கு கிளம்புனோம். ஸோ மதுரைக்கு போகவே நைட்டு 8 o'clock ஆகிடுச்சு. அப்பா பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ வாங்கி வச்சுருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரிஞ்சு, சரி அதை கட்டிடலாம் அப்படின்ட்டு போனோடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு மல்லிகைப்பூ எல்லாம் கட்டிகிட்டு இருந்தேன். அங்கே பார்த்திங்கன்னா விலை கொஞ்சம் கம்மி தான் மல்லி. மதுரையில் 170 ரூபா என்னமோ சொன்னார். பட் நாம் கம்பத்தில் காலையில் கேட்கும்போது 120 ரூபா சொல்லியிருந்தாங்க. சரி அப்போ வாங்கி வச்சுட்டார் இல்லையா, கட்டிட்டா நாளைக்கு கோயிலுக்கு வச்சுட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்லிகைப்பூ தான் கட்டிகிட்டு இருந்தேன். கட்டிட்டு அப்படியே சாப்பிட்டு காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டோம். ஏன்னா கொஞ்சம் மாட்டுத்தாவணி வரையும் போகிற வேலை இருந்தது. அம்மா பார்த்திங்கன்னா எழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டு ஸ்வீட் பொங்கல் வச்சுருந்தாங்க. நாங்களும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு அம்மா வீட்டில் சாமியும் கும்பிட்டுட்டு செல்ஃப் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அப்படி நேரமாக கிளம்பி மாட்டுத்தாவணி போயிட்டோம் காலையில். அங்கே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா பூவோட விலை கூட ஜாஸ்தி கிடையாது. பட் மாலையோட விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. சரின்ட்டு 2 மாலை மட்டும் குலதெய்வத்துக்கு வாங்கிட்டு அப்படியே நேராக பழ மார்க்கெட் போயிட்டோம். அப்படியே பழங்கள்லாம் வாங்கிட்டு கோவில் கொண்டு போக தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டில் பார்த்திங்கன்னா அம்மா கேசரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதனால் பார்த்திங்கன்னா 1 kg போட்டு கேசரி ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வரதுக்குள்ளேயுமே ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க அந்த வேலையை. அதுக்கப்புறமா நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாவிளக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி அந்த மாவே ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மாவை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது சொல்லுவாங்க, 3 விஷயம் மறக்காமல் கண்டிப்பாக கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. அதில் முதல் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அச்சு வெல்லமோ இல்லை வெல்லம், உருண்டை வெல்லம், இது ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ஏதாவது கட்டு சோறு கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வந்து அம்மா வீட்டிலேருந்து போகிறனால கட்டு சோறு கொண்டு போகல. ஸோ ஸ்வீட்டாக ஏதாவது கொண்டு போகலாம் அப்படின்றதுக்காக கேசரி ரெடி பண்ணி கொண்டு போனேன். மூணாவது இந்த மாவிளக்கு கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு மாவிளக்கு போடணும்னு சொல்லுவாங்க. சரி அதனால் மாவிளக்கும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மா பாட்டி 3 பேரும் சேர்ந்து தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அம்மா கொஞ்சம் இயர்லியராகவே எழுந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எங்களுக்கும் தேவையானதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மதியம் சாப்பாடும் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு கேசரி அப்புறம் மாவு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் சரி அதையும் ரெடி பண்ணி வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் கிண்டிகிட்ருக்காங்க.
நம்ம கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கு மிளகு இதெல்லாம் தட்டி போட மாட்டாங்க. பச்சை மாவு தான் ரெடி பண்ணுவாங்க. அதெல்லாம் வறுத்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எங்களோட குலதெய்வத்துக்கு. அதனால் அம்மா வந்து வெல்லம் மட்டும் காய்ச்சிட்டு 2 ஏலக்காய் தட்டி போட்டு பச்சரிசி மாவு ஊற வச்சு அரைச்சி அதை தான் பிசைஞ்சு கொடுத்தாங்க. அம்மா அதை ரெடி பண்ணிகிட்ருக்க டைம்லேயே நான் போயிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சு ரெடியும் ஆயாச்சு. நேராக கோவிலுக்கும் கிளம்பி போயிட்டோம். அங்கே போனால் நாங்கள் போகிற டைமில் வந்து பக்கத்து கோவிலில் பால் குடம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படி என்னோடய மாமியார் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க இன்றைக்கி மொட்டை போட போகிறாங்க. அதனால வந்து எப்போவுமே வந்த உடனே ஒரு பர்டிகுலர் இடத்துல, இந்த இடத்துல ஒரு வேப்ப மரம் இருக்கும், அது ஏதோ இடி விழுந்துருச்சாமா. ஸோ அதனால் வந்து அந்த இடத்துல சாமி கும்பிட்டு, அதுக்கு பின்னாடி தான் நம்மளோட கோவில் இருக்குது. சாமி கும்பிட்டுட்டு அப்படி வந்தாங்க. சரி, நாங்களுமே கொஞ்சம் சுற்றி நிறையா கோவில் இருக்குது நம்ம குலதெய்வத்தை சுற்றி, அங்கெல்லாம் போய் விளக்கு போட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம அங்கே விளக்கு போட்டுடலாம் அப்படின்ட்டு விளக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் விநாயகர் கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். நான் எந்த கோவிலுக்கு போனாலும் சரி எனக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவேன். அங்கே போய் வாங்குறதெல்லாம் எதுவுமே கிடையாது. வீட்டிலேருந்தே புது விளக்கு வாங்கி சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு திரியிலேருந்து பத்தி சூடம் தீப்பெட்டி சாம்பிராணி எல்லாமே எடுத்துகிட்டு போயிடுவேன். இலுப்பை எண்ணெயில் தான் விளக்கு போடுவேன், அதுதான் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்க எல்லா கோவில்லையும் மனதார மன நிறைவோடு விளக்கு போட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது அந்த டே வந்து. அது சிவராத்திரி டைமில் வந்து இந்த மாதிரி விளக்கு போட்டது வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. சொல்லுவாங்க, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து கோவிலில் வந்து நிறைய விளக்கேற்றுறோமோ அந்தளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்து பிரகாசமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் எந்த கோயிலுக்கு போனாலுமே நிறைய விளக்கு கொண்டு போய் போட்டுருவேன்.
அது ஒரு மாதிரி நமக்கு மன சந்தோஷமாக இருக்கும், மனசு ஃபுல்லாக நிறைவாக இருக்கும். நம்ம குழந்தைங்களும் அதை பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்குமே நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா, நாமளும் இந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வருவாங்க. நம்ம பண்ணுறதை பார்த்து தான் நம்ம குழந்தைங்களும் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி அன்னைக்கு வந்து எனக்கு வந்து பர்டிகுலராக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னை நல்லபடியாக கோவிலுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு மன நிறைவோடு போய் சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலுக்கு பின்னாடி வந்து பெருமாள் கோவில் இருக்குது, கரியமேல் பெருமாள்னு சொல்லிட்டு. அந்த கோவிலுக்குள்ள பிரகாரத்தில் வந்து இந்த நாகம்மன் இருக்காங்க. இவங்கள பார்த்தாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ சிலை வச்சுருப்பாங்க. அதனால வந்து அவங்களுக்கும் விளக்கெல்லாம் போட்டுட்டு சாமியும் கும்பிட்டோம். கும்பிட்டு நைட்டு வந்து நம்ம குலதெய்வம் எப்படி கும்பிடுவாங்க அப்படின்னா, நைட்டு 12 மணிக்கு தான் சாமி கும்பிடுவாங்க. அது வந்து ரொம்ப விசேஷமாக கும்பிடுவாங்க. வாயெல்லாம் கட்டி அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிடுவாங்க. அதே மாதிரி வந்து பிறந்த வீட்டு பிள்ளைங்களே வந்து எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ சக்தி வாய்ந்தது. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த பிரசாதம் கூட வெளியிலேருந்து வந்த நபர்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்சளவு சாப்பிடுவாங்க, வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுவாங்க. இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவாங்களாம், யாருக்கும் கண்ணில் படாத அளவுக்கு குழி தோண்டி புதைச்சிருவாங்க அப்படின்னு வந்து என் மாமியார் சொல்லுவாங்க அடிக்கடி. அந்த மாதிரி தான் இருந்தது. இதெல்லாம் முடிக்கவே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு எனக்கு. சரி முடிச்சுட்டு அப்படியே நேராக நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயாச்சு. அங்கே போகும்போது கோவிலில் அன்னதானம் வந்து போடுறதுக்காக தயாராகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம கொண்டு போன கேசரியும் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கொண்டு போய் குலதெய்வம் கோயிலில் வந்து அங்கே கொஞ்சம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நாமளுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இந்த அன்னதானம் வந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணுவாங்க. பட் அன்னைக்கு வந்து பண்ணுறதுக்கான டைம் இல்லைனால ஹோட்டல்லேயும் ஆர்டர் பண்ணியாச்சு. அதனால அதையும் வந்தவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணது என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, சாம்பார் சாதமும் கேசரியும் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக கோவிலேருந்து பண்ணுறது எல்லாருமே வரி போட்டு பண்ணுவாங்க. பட் நம்ம வீட்டிலேருந்தும் கேசரி கொண்டு வந்தனால சரி பரவாயில்ல கொடுத்துடலாம் அப்படின்ட்டு.
லைட் வெளிச்சத்துக்கு உட்காந்து எந்த காதுக்கிட்ட அவருக்கு எடுத்து விட்டீங்க காதுக்குள்ள.
சரி, அவங்க மொட்டை போட்டு குளிச்சுட்டு வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே ஊர்லேருந்து கொண்டு வந்த திங்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு கொண்டு வந்துட்டுருந்தோம் தட்டில். பழம், பூ, மாலை, வெத்தலைப்பாக்கு, காதோலக்கர் வளையம், அப்புறம் அம்மனுக்கு பட்டு இதெல்லாம் கொண்டு வந்தோம். அப்பா வந்து நிறையா தாமரை கொடுத்து விட்டுருந்தாரு. ஸோ அதையும் வச்சுட்டு அந்த மாவிளக்கையும் ரெடி பண்ணி பூசாரி வந்து நீங்களே வந்து மாவிளக்கு காமிச்சு சாமி கும்பிட்ருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு உள்ளே போயிட்டு பார்த்திங்கன்னா அந்த மாவிளக்கை ரெடி பண்ணி விளக்கெலாம் போட்டு அம்மனுக்கு வந்து ஆராதனைலாம் காமிச்சிட்டு ரொம்ப மனதார மன நிறைவோடு சாமி கும்பிட்டோம். ஏன் அப்படின்னா எங்களால் வந்து இப்போது கண்டினியூஸாக அந்த 2 இயர்ஸ் தான் வந்து எங்களால் வந்து போக முடியுது. அதுக்கு முன்னாடி ஒரு 6-7 வருஷம் எங்களால் அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியலை. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் வந்து இப்போது எங்களுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக கொடுக்குறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 3 o'clockலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கோவில்பட்டியிலேருந்து. சரி நேராக அம்மா வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்ட்டு. அம்மா வீட்டுக்கு வரும் வழியில் வந்து ஆதிசிவன் கோவில் இருக்குது. ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். ஸோ அங்கேயும் வந்து அந்த 4 கால பூஜையில் ஒரு கால பூஜையாவது பார்த்துடணும் அப்படின்றதுக்காக வேக வேகமாக அங்கேருந்து வந்தோம். பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்தோடனே அந்த பூஜையும் பார்த்து சிவனையும் தரிசிச்சுட்டு சாமியை கும்பிட்டு அப்படியே நேராக அம்மா வீட்டுக்கு போயாச்சு. அங்கே சரி இவ்வளோ நேரம் ஒரு 5 மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்தாச்சு. அங்கே பார்த்திங்கன்னா அம்மா விரதம் இருந்திருந்தாங்க சிவராத்திரினால. அந்த ஃபுல் டேவுமே பார்த்திங்கன்னா விரதம் இருந்து கோவில் அப்போ தான் அவங்களும் அந்த கோவில்லேருந்து சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவாங்க, அதனால வந்திருந்தாங்க. சரி அம்மா கோலம் போட்டு விட்டுடா, நான் வாசல்லாம் கூட்டிட்டேன் அப்படின்னாங்க. சரி நம்மளே கோலம் போட்டுடலாம் அப்படின்ட்டு. நம்ம வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு, அதாவது லாங்காக இருக்கும், ஒரு 4 வாசல் இருக்கும். சரி அதனால் போட்டுடலாம் சொல்லிட்டு ஒவ்வொரு வாசலுக்காக நின்று கோலம் போட்டுட்ருந்தேன். சரி நம்மளும் போய் தூங்கி என்ன பண்ண போகிறோம், நம்மளும் அந்த 6 மணி வரையும் முழிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோலம்லாம் போட்டுட்டு அம்மா சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா தான் போய் தூங்கினோம். அந்த டே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக காலையில் தூங்கினவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் எழுந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ரொம்ப மனநிறைவோடு அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது அந்த டே வந்து எனக்கு சொல்ல முடியல, அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஃபேமிலியோடு போயிட்டு நல்ல தரிசனம் பார்த்துட்டு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இன்மையில் நன்மை தருவார் கோவில் போயிருந்தோம் ஈவினிங் மதுரையில். நமக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த கோயிலுக்கு போயிடுவோம். ஸோ அங்கே வந்து இந்த சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் இந்த குட்டீஸோட பரதநாட்டியம் வந்து அரங்கேற்றம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. குட்டி குட்டியாக அழகாக அவங்களுக்கு அந்த பார்க்கவே வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ நளினமாக அவ்வளோ அழகாக ஆடினாங்க. ஸோ கொஞ்சம் வீடியோ எடுக்கலாம் அப்படின்றதுக்காக வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அந்த அரங்கேற்றம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு 9 o'clock ஆகிடுச்சு. வந்துட்டு மறுநாள் காலைல ஊருக்கு கிளம்பணுன்றக்காக எல்லா திங்ஸும் எடுத்து வச்சிட்ருந்தோம். அப்புறம் மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே எழுந்து கிளம்பிட்டோம். ஏன்னா தம்பிக்கு வந்து மண்டே வந்து எக்ஸாம் 11த்தோட ஆனுவல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுன்றனால சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.